ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க இன்றைக்கி வந்து சிக்கன் போட்டு மக்ரூனி செய்யலாம். ஃபஸ்ட்டு ஒரு அடுப்பில் கடாயை வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் போன்லெஸ் சிக்கனை வந்து சின்ன சின்ன பீஸாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மகளுடைய ஃப்ரெண்ட்ஸுக்காக மக கேட்டான்னுட்டு அவளுக்காக ரெடி பண்ணுறேன். நான் வந்து சிக்கன்லாம் போட்டு செய்ய மாட்டேன். இப்போ அவள் கேட்குறதுக்காகவே சிக்கன் போட்டு செய்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயை போட்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் சின்ன ஸ்பூன் தான் வச்சுருக்கேன், அதனால தான் உங்களுக்கு ரெண்டு ஸ்பூன் காட்டுறேன். இஞ்சி பூண்டு போட்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த தக்காளி வெங்காயத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு வதங்கினதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை போட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் வீட்டு மசாலான்னு சொல்கிற மசாலா தூள் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதனால தான் நான் வந்து வத்தல் பொடி கம்மியாக போட்டிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வீட்டு மசாலா போட்டு நல்லா சிக்கனை கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு கரு மல்லி புதினா சேர்த்துருக்கேன். என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது மல்லி புதினா, இதை விட நிறைய போடுவேன். இன்றைக்கி இவ்வளோ தான் இருக்குது, சரிங்களா? ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா சிக்கன் வேகிற வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். என்றைக்குமே மக்ரூனி வந்து நம்ம வேக வைக்கும்போது தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் அந்த மக்ரூனி நம்ம கழுவி அதோட சேர்க்கணும். ஃபஸ்ட்டே நீங்கள் தண்ணி சூடாகுமுன்னா போட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். நான் ஆல்ரெடி ஆயில் இருந்த பாத்திரத்தில் போட்டதுனால நான் ஆயில் ஊற்றிக்கல. திரும்ப ஒரு வாட்டி கிளறி பாருங்கள். சிக்கனில் கொஞ்சம் தண்ணி நிற்கிற மாதிரி இருக்குது, அதனால் தண்ணி நல்லா வற்றட்டும். அதனால் நல்லா தீயை கூட்டி வச்சு தண்ணி நல்லா வற்ற விடுங்க. நம்ம மக்ரூனி ஆல்ரெடி வேக வச்சதுனால இதில் வந்து தண்ணி நிற்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு கிரேவி கொஞ்சம் திக்னஸாக ஆனது வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த மக்ரூனியை வடிகட்டி அதோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மக்ரூனி அவிக்கும் போதே கொஞ்சம் மக்ரூனிக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம அவிச்சிக்கிட்டோம். அதனால் நான் திரும்ப உப்பு போடலை. திரும்ப ஒரு வாட்டி கிளறி விட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைன்னா நீங்கள் ரெண்டாவது போட்டுக்கலாம். இதுதாங்க என்னுடைய ஸ்டைலில் மக்ரூனி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இறக்குற சமயத்தில் கொஞ்சோண்டு பெப்பர் போட்டு இறக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து சோயா சாஸு, டொமேட்டோ சாஸு தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
மயோனஸ்னாலும் நீங்கள் தேவைனாலும் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து சாப்பிடும்போது சாஸும் மயோனஸும் வச்சு நான் சாப்பிட்டுக்கிடுவோம். அதனால நான் அது எதுவுமே ஆட் பண்ணலை. இந்த மாதிரி ஸ்டைலில் தான் என்னுடைய மக்ரூனி இருக்கும். இது வந்து கோதுமை மக்ரூனி இல்லை, மைதா மக்ரூனி தான். இன்ஷால்லா கோதுமை மக்ரூனி தான் நான் வந்து எப்போதும் செய்வேன். இப்போது அது அன்றைக்கி கிடைக்காததுனால மைதா மக்ரூனி வாங்கி.